உள்ளத்தின் சுமைகள் நீங்கி மன்னிப்பின் வாழ்வு வாழ. பாவத்தின் சுமையால் அல்லது பிறரை மன்னிக்க முடியாமல் உங்கள் உள்ளம் பாரமாக இருக்கிறதா? சிலுவையில் மன்னிப்பை வழங்கிய இயேசுவே, இன்று நீங்கள் விடுதலையாக இந்த ஜெபத்தில் இணைவோம். பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். எல்லா பாவங்களையும் மன்னித்த இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம். என் வாழ்க்கையில் உள்ள அறியாத, அறிந்த பாவங்களை மன்னித்தருளும். உம்மை நோக்கியும் மனிதர்களை நோக்கியும் நான் செய்த குற்றங்களை எல்லாம் நீக்கியருளும். உமது இரக்கத்தின் கரத்தால் என் பாவச் சுமைகளை இன்று நீக்கிவிடுங்கள். பாவத்தின் பாரத்தால் நிம்மதி இழந்த என் உள்ளத்திற்கு ஆறுதல் வேண்டும். கடந்த கால தவறுகளின் நினைவால் வரும் குற்ற உணர்விலிருந்து விடுதலை தாரும். சாத்தானின் குற்றச்சாட்டுகள் என் மனதிலிருந்து விலகி ஓட வேண்டும். உமது மன்னிப்பால் நான் மீண்டும் எழுந்து புதிய வாழ்வு வாழ வேண்டும். என்னை புண்படுத்தியவர்கள், அவமானப்படுத்தியவர்கள் அனைவரையும் மன்னிக்கிறேன். அவர்கள் மீதுள்ள கோபம், கசப்புணர்வு என் மனதை விட்டு அகன்று போக வேண்டும். தங்களுக்கு என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் செய்கிறார்கள் என்று நீர் சொன்னீர். அதே வார்த்தைகளை நானும் கூறி முழு மனதோடு மற்றவர்களை மன்னிக்க அருள் தாரும். மற்றவர்களின் தவறுகளை பெரிதுபடுத்தும் என் தீர்ப்பிடும் குணம் மாற வேண்டும். அவர்களின் குறைகளை நான் மன்னித்து இரக்கத்துடன் பார்க்கச் செய்யுங்கள். நான் தீர்ப்பு வழங்காமல் அன்புடன் அரவணைக்க உமது மனநிலையை தாருங்கள். என்னை நான் சரிசெய்து கொள்ளாமல் மற்றவர்களை நான் குறை கூறாதிருக்க வேண்டும். மன்னிப்பு இல்லாததால் சிதைந்து போன உறவுகள் மீண்டும் இணைய வேண்டும். குடும்பத்தில் உள்ளவர்கள் ஒருவருக்கொருவர் மன்னித்து அன்பை பொழிய வேண்டும். பெற்றோர், பிள்ளைகள், கணவன், மனைவி என அனைவரும் சமாதானத்துடன் வாழட்டும். உமது மன்னிப்பின் பிரசன்னம் எங்கள் இல்லத்தில் எப்போதும் நிலைத்திருக்க வேண்டுகிறோம்.
மன்னிப்.
மன்னிப்பின்மையால் என் ஆன்மாவில் ஏற்பட்ட காயங்கள் இன்று ஆற வேண்டும். உடல் பலவீனங்கள், மன அழுத்தங்கள் யாவும் நீங்கி பூரண சுகம் கிடைக்கட்டும். நான் தூய சிந்தனையுடன் வாழவும் உமக்கு பிரியமான வாழ்வு வாழவும் வரம் வேண்டும். உமது வார்த்தைகளை சுதந்தரித்துக் கொள்ளும் பாக்கியத்தை எனக்கு தந்தருளும். மன்னிக்கப்பட்டவனாக புதிய எதிர்காலத்தை நோக்கி நான் பயணிக்க வேண்டும். கடந்த காலத் தோல்விகளை பற்றிய பயம் என் கண்களை மறைக்காதிருக்கட்டும். என் வாழ்க்கையில் உமது திட்டம் என்னவோ அது நிறைவாகட்டும்.
மன்னிப்பின் ஊற்றால் நான் நிரப்பப்பட்டு மற்றவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும். உமது மன்னிப்பை நான் இறுதிக் கணம் வரை உறுதியாக பற்றிக்கொள்ள வேண்டும். மீண்டும் நான் பாவத்தில் விழாமல் உமது அன்பின் கரங்களால் தாங்க வேண்டும். மரண நேரத்தில் உமது மன்னிப்பு என் ஆன்மாவிற்கு நிம்மதியை தரட்டும். விண்ணகத்தில் உமது மன்னிப்பை புகழ்ந்து பாடும் பாக்கியத்தை தாருங்கள். மன்னிப்பின் ஆண்டவரே, என் வாழ்வை உமது கரத்தில் அர்ப்பணிக்கிறேன். இந்த ஜெபத்தை கேட்ட அனைவருக்கும் இன்று மன்னிப்பின் விடுதலை கிடைக்கட்டும். அமைதி, சந்தோஷம், அன்பு இவற்றால் எங்கள் வாழ்வை ஆசீர்வதியுங்கள். என்றும் எங்களுடன் தங்கி எங்களை வழிநடத்துங்கள். ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதனாகிய சர்வேசுரா, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். பரிசுத்த ஆவியாகிய சர்வேசுரா, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். அர்ச்சிஷ்ட தம திரித்துவமாயிருக்கிற ஏக சர்வேசுரா, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். நித்திய பிதாவின் சுதனாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். மனுவுரு எடுத்த தேவவார்த்தையானவராகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். புதிய நித்திய ஏற்பாட்டினுடைய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். பூங்காவனத்தில் அவஸ்தைப்பட்ட பொழுது நிலத்தில் சிந்தப்பட்ட கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். கசையால் அடிபட்டபோது ஏராளமாய் சிந்தப்பட்ட கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். முள்முடி சூட்டப்பட்ட போது வடிந்தோடிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். சிலுவையில் சிந்தப்பட்ட கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். எங்கள் மீட்பின் விலையாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். பாவமன்னிப்புக்கு இன்றியமையாததான கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். திவ்விய நற்கருணையில் பானமாயிருப்பதும் ஆத்துமாக்களை கழுவித் துடைப்பதுமான கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். இரக்கத்தின் பெருக்கமாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். பசாசுகளின் மேல் வெற்றி கொண்ட கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும்.
வேதசாட்சிகளின் திடமாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். ஸ்துதியர்களுடைய பலமான கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். கன்னியர்களின் பிறப்பிடமாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். ஆபத்திலுள்ளவர்களின் சகாயமாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். துன்புறுவோரின் துயர் நீக்கும் கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். அழுகையில் ஆறுதல் அளிக்கும் கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். மனஸ்தாபப்படுவோரின் நம்பிக்கையான கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். மரிப்போரின் மனச்சாந்தியான கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். இருதயங்களில் அமைதியும் இனிமையுமான கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். நித்திய சீவியத்தின் வாக்குத்தத்தமான கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். ஆத்துமாக்களை உத்தரிப்பு ஸ்தலத்திலிருந்து விடுவிக்கும் கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். எல்லா மகிமைக்கும் மதிப்புக்கும் முற்றிலும் தகுதி வாய்ந்த கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனுடைய செம்மறியே, எங்கள் பாவங்களை போக்கியருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனுடைய செம்மறியே, எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனுடைய செம்மறியே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி.
சர்வ.
சர்வவல்லவரும் நித்தியருமான சருவேசுரா, உமது ஏககுமாரனை உலக மீட்பராக நியமித்து அவரது இரத்தத்தால் பாவப்பரிகாரம் பெற திருவுளமானீரே. எங்களது மீட்பின் விலைப்பொருளாகிய அந்த திரு இருதயத்தை வணங்கி ஆராதித்து அதன் வல்லமையால் இவ்வுலக வாழ்வின் தீமைகளிலிருந்து பாதுகாக்கப்படவும் பரலோகத்தில் நித்திய சம்பாவனையை பெற்று மகிழவும் அருள் புரியுமாறு மன்றாடுகின்றோம். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவரான இயேசுநாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.